இன்னைக்கு ஜாதி மல்லி, நித்திய மல்லி, பல வகையான மல்லிப்பூ வந்து உங்க தோட்டத்துல வரப்போற சீசன்ல சூப்பரா பூத்து குலுங்க போகுதுங்க. இது வந்து எறும்புகள் வரவிடாது, பூச்சிகள் வரவிடாது. என்னன்னு சொல்லுங்க பார்க்கலாம். கிட்ட வந்து காட்டுங்க, தெரியுதா? மஞ்சள் கலர்ல ரவுண்ட் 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 ரவுண்டா இருக்கு. என்னோட சோம்பேறித்தனம் தான் இதுக்கு ஒரு பெரிய காரணம் அப்படின்னு சொல்லலாம். முருங்கைக்கீரை மாடி தோட்டத்திலேயே வளர்ந்தது. என்னங்க முருங்கைக்கீரையை சாப்பிடலாம் மாட்டீங்களா? உரத்துக்கு பயன்படுத்துறீங்க. அடுப்புல எரிச்ச சாம்பல். இந்த சாம்பலை வந்து எப்போதுமே எரிச்ச உடனே செடிகளுக்கு டைரக்டா அள்ளி அள்ளி போடுறது வந்து கூடாது. செப்டம்பரா செப்டம்பரா செப்டம்பரா. ஒரு பெரிய தட்டு எடுத்திருக்கோம். என்கிட்ட இருக்கும்போது எப்படி இருக்கு அப்படியே நீங்க கண்டுபிடிச்சிடுங்க. வர வர இந்த சென்னை மாடி தோட்டத்துல செடிகள் வளர்க்குறது பெரிய சவாலா இருக்கும் போல இருக்குங்க. ஊர்க்கா போடுற மாதிரி வச்சிருக்கிறேன் நான். நல்லா மீன் அமிலத்துல மீன் கழிவுகள், அப்புறம் பெரிய நெல்லிக்காய் அதை போட்ட 10 வாழைப்பழத்தை வெட்டி போட்டு இந்த மாதிரி பக்கத்து பக்கத்து வீட்டுக்கு கொடுக்குறது. அப்படின்னு பார்த்தா லெமன் நிறையா இருக்கும். என்ன பண்றதுன்னே தெரியாது. லெமனை வச்சு முட்டை கரைசல் பண்ணலாம். மரமும் இருக்காது, ஒன்றும் இருக்காது. அப்படி இருக்கும்போது என்ன நடக்கும்? யாரோ ஒருத்தர் இறந்துடுறாங்க, யாரோ ஒருத்தருக்கு கல்யாணம் நடக்குது, யாரோ ஒருத்தருக்கு பர்த்டே நடக்குது. டெச்ச கலரு சிங்குச்சா, மஞ்ச கலரு சிங்குச்சா, சூப்பரான தொட்டி தான், மண்ணை போட்டு மூடுதான். Hi friends, welcome back to my channel Raji Gowthaman. இன்னைக்கு நீங்க வழக்கம் போல இந்த மாடி தோட்ட சேனல்ல ஒரு வித்தியாசமான பதிவு தாங்க பார்க்க போறீங்க. என்ன பதிவு அப்படின்னா, மாடி தோட்டத்துல நம்ம வந்து இயற்கை முறையில உரம் கொடுத்து கொடுத்து தான் பலவிதமான காய்கறிகள் அறுவடை பண்ணி ஜாலியா சாப்பிட்டுட்டு ஆரோக்கியமா வந்து இருக்கிறோம். அதே மாதிரி அந்த இயற்கை உரத்தை வந்து நிலத்துல இருக்க மரங்களுக்கும் செடிகளுக்கும் போடுறதுனால நல்ல பழங்கள் அறுவடை, அப்புறம் காய்கறிகள் அறுவடையும் எடுக்க முடியுங்க. என்னோட சேனல்ல நான் எந்த இயற்கை உரங்கள் சொன்னாலும் நீங்க அதை நிலத்துலயும் ட்ரை பண்ணலாம், அதுக்கப்புறமா தொட்டிலையும் ட்ரை பண்ணலாம். இன்னைக்கு ஜாதி மல்லி, நித்திய மல்லி, பல வகையான மல்லிப்பூ வந்து உங்க தோட்டத்துல வரப்போற சீசன்ல சூப்பரா பூத்து குலுங்க போகுதுங்க. அதுக்கு ஒரு செமையான உரம் தான் நம்ம வந்து ரெடி பண்ண போறோம். இது மாடி தோட்டத்திலே செய்ய போறோம். நாலே நாள்ல ரெடியாக போகுது. உங்க மல்லிகை பூச்செடி, ஜாதி மல்லி, நித்திய மல்லிலாம் பல விதமான கிளைகள் விட்டு பூக்க போகுது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க, ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். முதல்ல மாடி தோட்டத்துல வந்து நாம நிறைய செடிகளை மாத்தி வைக்கிறது வழக்கங்க. அப்படி மாத்தி வைக்கிற சில செடிகள் வந்து புதிய தளிர்களோ புதிய கிளைகளோ வராது. ஸோ வந்து நம்ம எந்த உரம் தயாரிச்சாலும் அதுல இந்த ஆலுவேரா இருக்கு பார்த்தீங்களா, இதை வந்து நம்ம கண்டிப்பா சேர்க்கணுங்க. லாஸ்டா கூட இதை ஊற வச்சு சூப்பரான ஃபெர்டிலைசர் போட்டு நிறைய அறுவடை வந்து நான் எடுத்தேங்க. இந்த ஆலுவேராவை நீங்க என்ன வகையான செடிகள் மரங்கள் வளர்த்தாலும் கூடவே ஒரு 4 தொட்டி 5 தொட்டியில இதை வளர்த்துக்கிட்டே இருங்க. இது வந்து எறும்புகள் வரவிடாது, பூச்சிகள் வரவிடாது, செடிகள் ஆரோக்கியமா இருக்கும். அதனால இந்த ஆலுவேராவை நான் செய்ய போற ஃபெர்டிலைசருக்கு மெயினா எடுத்திருக்கேன். இது பாருங்க, இது என்னன்னு சொல்லுங்க பார்க்கலாம். கிட்ட வந்து காட்டுங்க, தெரியுதா?
மஞ்சள் கலர்ல ரவுண்ட் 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 ரவுண்டா இருக்கு. என்னோட சோம்பேறித்தனம் தான் இதுக்கு ஒரு பெரிய காரணம் அப்படின்னு சொல்லலாம். சோம்பேறித்தனம்னு சொல்ல முடியாது. இந்த ஊருக்கெல்லாம் போயிட்டு வர வழியில இருக்கு பாத்தீங்களா, அங்க வந்துட்டு சின்ன சின்ன சாத்துக்குடிகள்லாம் 4 கிலோ 100 ரூபா, 4 கிலோ 100 ரூபான்னுவாங்க. சரி வாங்கினா நல்லா ஜூஸ் போட்டு சூப்பரா குடிச்சிட்டு நல்லா ஷைனிங்கா இருக்கலாமேன்னு சொல்லி ஆசைப்பட்டு வாங்குறது. ஆனா அது லெமன் சைஸ் தான் இருக்கும். இங்க பாருங்களேன், ஒரு லெமனே நல்லா வளர்ந்தா எவ்வளவு சைஸ் இருக்குமோ அந்த சைஸ் தான் இருக்கும். வாங்கிட்டு வந்து ஒரு 2 தடவை போட்டுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தா என்னடா இது பெரிய தலைவலியா போச்சு, இவ்வளவு சின்னதா இருக்கு, இதை பிழியவும் முடியல ஒண்ணும் முடியலன்னு சொல்லிட்டு அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சது தாங்க. நானும் இதை ஒரு உபயோகரமான ஃபெர்டிலைசரா செஞ்சு செடிகளுக்கு கொடுத்து பயனடையலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஆனா டைமும் கிடைக்கல, ஒன்றும் கிடைக்கல. இப்ப இந்த 4 கிலோ சாத்துக்குடியில கிட்டத்தட்ட ஒரு 1 கிலோ யூஸ் பண்ணிருப்பேன்னு நினைக்கிறேன். மீதி எல்லாம் பழுத்து போய் கருப்பாயி ஒரு அளவுக்கு வந்து இந்த கவர்ல நம்ம வச்சிருக்கிறோம். அதை வச்சுதான் நம்ம இப்போ மெயினான ஒரு உரம் செய்ய போறோம். அடுத்தது பாருங்க, முருங்கைக்கீரை மாடி தோட்டத்திலேயே வளர்ந்தது. என்னங்க முருங்கைக்கீரையை சாப்பிடலாம் மாட்டீங்களா, உரத்துக்கு பயன்படுத்துறீங்கன்னா? 4-5 மரம் வச்சிருக்கிறவங்க ஊர்ல கூட இருக்குது. உங்களுக்கும் முருங்கை மரம் கிடைச்சதுன்னா நீங்க மீன் அமிலம் பண்ணாலும் இந்த முருங்கைக்கீரையை போட்டுருங்க, பழக்கரைசல் பண்ணாலும் முருங்கைக்கீரையை உருவி போட்டுருங்க. நான் சொன்ன மாதிரி எந்த ஃபர்டிலைசர் செஞ்சாலும் இந்த ஆலோவேராவையும் இதையும் கொஞ்சம் கொஞ்சம் போட்டிங்கன்னா அயன் சத்து அதிகமா இருக்கும். சூப்பரா வந்து நம்மளுக்கு உரங்கள் வந்து கிடைக்குங்க இயற்கை முறையில. முதல்ல நம்ம என்ன பண்ணுவோம், அதுக்கப்புறம் இது பாருங்க, இதை மறந்துட்டு அடுப்புல எரிச்ச சாம்பல். இந்த சாம்பலை வந்து எப்போதுமே எரிச்ச உடனே செடிகளுக்கு டைரக்டா அள்ளி அள்ளி போடுறது வந்து கூடாது. அப்படி நிலத்துல இருக்க செடிகளுக்கு போட்டாலும் தூவி விட்டுட்டு உடனே தண்ணி விட்டுறணும். இல்லைன்னா அடிக்கிற வெயில்ல செடிகள் வந்து இறந்துரும். சென்னையில இருந்து எந்த ஊரை எடுத்துக்கிட்டாலும் நியூஸ்ல பார்த்தா சொல்றாங்கங்க 38 டிகிரி செல்சியஸ் வந்து போயிட்டு இருக்கு, இன்னமும் 2 அதிகமாகும் அப்படின்றாங்க. ஸோ இந்த காலநிலை பருவநிலை மாற்றத்துல எப்படி வெயில்லாம் அதிகமா அடிக்குது பாருங்க. செப்டம்பர் மாசமா அப்படிங்கிற டவுட்டை வந்து பல தடவை வருது. செப்டம்பரா செப்டம்பரா செப்டம்பரா, அடுத்தது அக்டோபரா, அக்டோபர்ல எல்லாம் நம்ம எப்படி வாழ்க்கை வாழ்ந்தோம், இப்படி வெயில் சுட்டெரிக்குதே அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ஸோ திரும்ப திரும்ப ஒவ்வொரு வீடியோலையும் நான் வலியுறுத்துறது, உங்களுக்கு பிடிச்ச செடிகள் நீங்க மாடி தோட்டத்திலேயோ உங்க வீட்டு தோட்டத்திலேயோ வீட்டுக்குள்ளேயோ வளர்க்க ஆரம்பிங்க. நீங்களும் ஆரோக்கியமா இருக்கலாம், உங்க குடும்பத்திலையும் ஆரோக்கியமா வச்சுக்கலாம். இப்போ வந்து நம்ம ஆரம்பிப்போம். ஒரு பெரிய தட்டு எடுத்திருக்கோம். நான் எந்த ஒரு உரம் தயாரிச்சாலும் அதுக்கு கீழே நான் தட்டு வச்சிருவேன். ஏன் அப்படின்னா இந்த தொட்டி கூட பாருங்களேன், இது வந்து 14 × 14 இன்ச்சுன்னு நினைக்கிறேன். ரொம்ப பெரிய சைஸ் தொட்டி. என்கிட்ட இருக்கும்போது எப்படி இருக்கு அப்படியே நீங்க கண்டுபிடிச்சிடுங்க. இப்போ வந்து இதுல நம்ம மண்ணு போட போறோம். மண்ணு போட்டு தான் உரங்கள் வந்து தயாரிக்கணும். அப்பதான் சீக்கிரம் வந்து மக்கும். இதை நீங்க கம்போஸ்ட் பின்லேயே போட்டிருக்கலாமே அப்படின்னு உங்களுக்கு தோணும். எப்போதும் பண்றோம்ல டெய்லி கம்போஸ்ட், அதுல போட்டிருக்கலாமே அப்படின்னு உங்களுக்கு தோணும். இல்லைங்க, அதுல போட்டா நம்மளுக்கு 4 நாள்ல இது கிடைக்காது. புரியுதுங்களா? காஞ்சி போச்சுங்க, வெட்டவே முடியல. 4 நாள்ல நம்மளுக்கு வந்து தேவைப்படுது. இப்ப நல்லா பொடிசா நறுக்கி நம்ம போட்டோம் அப்படின்னா 4ல இருந்து 5 நாள்ல நம்மளுக்கு வந்து தயாரா கிடைச்சிரும். ஸோ இதை வந்து காமிங்க, இந்த மாதிரி பொடிசா கட் பண்ணிக்கலாம் நம்ம.
புரியுதுங்களா? எல்லாத்தையும் பொடிசா கட் பண்ணிட்டு ஃபர்ஸ்ட் இது ஒரு லேயர். இந்த சாத்துக்கொடி நல்லா காஞ்சி போயிருக்கு பார்த்தீங்களா, இது ஒரு லேயர் போட்டுட்டு அதுக்கப்புறம் ஆலுவேராவையும் பொடிசா நறுக்கி போட்டுட்டு முருங்கைக்கீரை, அதுக்கப்புறம் சாம்பல், அதுக்கு மேல மண், இப்படியே நம்ம ஒவ்வொரு லேயரா போடுவோம். அந்த தட்டு எதுக்கு அப்படின்னா மேல தண்ணி தெளிப்போம் பார்த்தீங்களா, அந்த தண்ணி வந்து அந்த தட்டுல சேரும். அதை எடுத்து நம்ம ஏதாவது ஒரு செடிக்கு ஊத்துனாலே சூப்பரா அறுவடை எடுக்க முடியும். அதனாலதான் அந்த தட்டை நான் வைக்கிறேன். நீங்களும் தட்டு கண்டிப்பா வையுங்க. அதே மாதிரி பெருசு பெருசா போட்டா சீக்கிரம் மக்காது, சின்ன சின்னதா போட்டா சீக்கிரம் மக்கிடும். புரியுதுங்களா? அதுக்குதான் இப்ப வந்து நம்ம 2 லேயர் நான் தயாரிப்பேன்னு நினைக்கிறேன். வர வர இந்த சென்னை மாடி தோட்டத்துல செடிகள் வளர்க்குறது பெரிய சவாலா இருக்கும் போல இருக்குங்க. ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஏன் அப்படின்னா ஏதாவது ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலை அந்த மாதிரி இந்த வங்கக்கடல்ல உருவானாதான் இங்க மழை பெய்யுது. அப்படி இல்லைன்னா ஜூன் ஜூலை ஆகஸ்ட்டை கடந்து செப்டம்பர் கடந்து அக்டோபர் வரைக்கும் வடகிழக்கு பருவமழையை தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கணும் போல இருக்கு. இப்ப மழை இல்லைனாலும் நம்ம என்னதான் தண்ணி ஊத்துனாலும் நம்மளுக்கு வந்து அது ஒரு என்ன சொல்றது, செடிகள் வந்து அவ்வளவா நல்லா வளராதுங்க. இந்த ட்ரிப் இரிகேஷன் மாதிரி போட்டா அந்த கொஞ்சம் செலவு பண்ணோம்னா நம்ம நல்ல அறுவடை வந்து எடுக்கலாம் அந்த மாதிரி. ஸோ இந்த மாடி தோட்டமே சென்னையில வந்து கொஞ்சம் சவாலாக தான் இருக்கு. அதுவும் இல்லாமல் இந்த கடலூர், பாண்டிச்சேரி, திருச்சி, மதுரை இங்கெல்லாம் வந்து 42 டிகிரி செல்சியஸ் போகுதாங்க. அங்க இருக்க மக்கள்லாம் ரொம்ப ஃபீல் பண்றாங்க, இந்த மாதிரி வெயில் அடிச்சா வாழ்க்கையை எப்படி வாழ்றதுன்னு தெரியலையே அப்படின்னு கேக்குறாங்க. ஊறுகாய் போடுற மாதிரி பண்ணிட்டு இருக்கேன் பாருங்க. நாங்க பாருங்க, காட்டுங்க அந்த இதை, மஞ்சள் மஞ்சள் மஞ்சளா சாத்துக்கொடியவே நான் மஞ்சள் ஆக்கிட்டேன். இதை காட்டுங்க, ஊறுகாய் போடுற மாதிரி வச்சிருக்கிறேன் நான் நல்லா. சொன்ன மாதிரி கம்போஸ்ட்ல கொண்டு போய் அப்படியே உருண்டை உருண்டையா கொட்டிடாதீங்க, மக்கறத்துக்கு நாட்கள் ஆகும். நம்ம வந்து இயற்கை விவசாயம் அடிக்கடி தயாரிக்கும் போது அதே வேலையா இருக்கணும். ஏதாவது ஒன்று செஞ்சு ஏதாவது ஒன்று போட்டுட்டே இருந்தாதான் நல்ல அறுவடை வந்து நம்மளுக்கு கிடைக்கும். ஃபர்ஸ்ட் போட்டோமா ஆரஞ்சு முடிஞ்சு போச்சு. இந்த முருங்கைக்கீரையை உடைக்கவும் வேணாம், அப்படியே வேணாம். இந்த காம்பெல்லாம் மக்கிடும் தான், இருந்தாலும் சரி நான் 4-5 நாள்ல நல்லா வேணும்னு கேட்குறேன்ல, அதனால இங்கே பாருங்க போட்டேன்னா 2 லேயர். முருங்கைக்கீரையில நிறைய அயன் சத்து இருக்குங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. நான் லாஸ்டா கூட மீன் அமிலம் தயாரித்தேன். மீன் அமிலத்துல மீன் கழிவுகள் அப்புறமா வந்து வெள்ளெல்லாம் போட்டுட்டு 10 ரூபாய்க்கு ஒரு இடத்துல எனக்கு 15 நெல்லிக்காய் கிடச்சிதுங்க, பெரிய நெல்லிக்காய். அதை போட்டேன், 10 வாழைப்பழத்தை வெட்டி போட்டு வெல்லம் போட்டேன். ஸோ வந்து அந்த ஃபெர்டிலைசர் எவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும் பாருங்க மாடி தோட்டத்துக்கு. நம்ம இயற்கை உரம் இயற்கை உரம்னு ஏதாவது ஒன்று போட்டுட்டு இருக்கிறதுக்கு மெயின் காரணமே பூச்சி இல்லாத ஒரு செடிகளை உருவாக்குறதுக்கு தான். இதை காமிங்க, ஸோ சாத்துக்குடி போட்டாச்சு, முருங்கைக்கீரை போட்டாச்சு, ஆலுவேரா. இவ்வளோ பெரிய தொட்டியே தேவையில்லைன்னு நினைக்கிறேன். போட்டுட்டு மண்ணை நம்ம போட்டுட்டு சாம்பலை ஏன் நம்ம மக்க வச்சு கொடுக்குறோன்னா, சாம்பல் வந்து மக்கி போய் மண்ணோட மண்ணா ஈரப்பதமாக ஆயிடும். அப்புறம் இதை எடுத்து செடிகளுக்கு நம்ம கொடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், பெரிய லெவலில் செடிகளுக்கு சூடு எதுவும் ஆகாது. நான் இப்போல்லாம் எரிக்கிறேன், கொசுக்காக எரிச்சாலும் சரி, இல்லை வேஸ்ட்டு செடியை எரிச்சாலும் சரி, அதை நான் மக்க வச்சு தாங்க கொடுக்குறேன். இந்த முறையை வந்து நீங்கள் பின்பற்றுங்க. என்ன ஒன்றுனா எனக்கு இந்த சாத்துக்குடி மட்டும் செலவாயிடுச்சு, 100 ரூபா தண்டமாக போயிடுச்சு. ஆனால் தண்டமாக போனாலும் அதை நான் செடிகளுக்கே பயன்படுத்திட்டேன். எப்படி உங்கள் வீட்டில் இருக்க ஒரு பழத்தை இந்த மாதிரி நீங்கள் விடாதீங்க. சிலர் நிலத்துலலாம் லெமன் செடி வச்சுருப்பீங்க, லெமனு காய்ச்சி தொங்கும். அவ்வளோ லெமனு என்ன பண்ணுறதுன்னே தெரியாது. டெய்லி ஜூஸ் போட்டு குடிக்கிறது, லெமன் ரைஸ் சாப்பிட்றது, இந்த மாதிரி பக்கத்து பக்கத்து வீட்டுக்கு கொடுக்குறது. அப்படியும் பார்த்தா லெமன் நிறையா இருக்கும், என்ன பண்ணுறதுன்னே தெரியாது. லெமனை வச்சு முட்டை கரைசல் பண்ணலாம். சூப்பரான உரங்கள்லாம் லெமனை வச்சு தயாரிக்கலாங்க. ஸோ உங்கள் தோட்டத்தில் இருக்க மரத்தில் இந்த மாதிரிலாம் காய்ச்சி அதிகப்படியாக இருந்ததுன்னா விற்கிறதெல்லாம் போக சொல்கிறேன்னா அதை இயற்கைக்கே சமர்ப்பிச்சிருங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். புரியுதுங்களா? இந்த சென்னை மாடி தோட்டத்தில் வீடியோ எடுக்கிறோம் பார்த்தீங்களா, பலவித சவால்களுக்கு நடுவில் தான் வீடியோவே எடுக்கணும். பயங்கரமாக வெயில் அடிக்கும், வேர்க்கும். அது பார்த்தீங்களா, சினிமா பாட்டு வேற, பக்கத்தில் ஒரு ஃபங்க்ஷனு, பர்த்டே ஃபங்க்ஷனு, சுற்றி வீடுங்க மட்டும்தான் இருக்கும், மரமும் இருக்காது, ஒன்றும் இருக்காது. அப்படி இருக்கும்போது என்ன நடக்கும், யாரோ ஒருத்தர் இறந்துடுறாங்க, யாரோ ஒருத்தருக்கு கல்யாணம் நடக்குது, யாரோ ஒருத்தருக்கு பர்த்டே நடக்குது, டெய்லி பாட்டு ஓடிட்டு தான் இருக்கு. மைக்கா மாட்டினாலும் கேட்க மாட்டேங்குது. அதுவும் இல்லாமல் கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் ஏதாவது ஒரு கட்டுமான பணி இருந்துக்கிட்டே இருக்குங்க. நானும் இந்த ஊருக்கு வந்து இந்த இடத்துக்கு வந்து 15 வருஷம் ஆகுது. இந்த ஈசிஆரில் சொல்கிறேன், இங்கே வீடு கட்டிக்கிட்டே தான் இருக்கிறாங்க. கடைசி வரைக்கும் பொல்யூஷன் இருந்துட்டு தான் இருக்குது. இந்த மாதிரி பொல்யூஷன் இல்லாமல் கன்னியாகுமரி மாதிரி மலை பிரதேசத்தில் ஊட்டிலெல்லாம் வாழ்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்களாம் ரொம்ப கொடுத்து வச்சவங்கன்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். ஏன்னா டெய்லி வீட்டை பெருக்கி மாப் போடுறதே அதுவே வேலையாக இருக்குது. அதுக்கே யாராவது ஒரு சர்வெண்ட் வந்து வைக்கணும் போல இருக்குது. வீட்டை பெருக்கணும், மாப் போடணும், வீட்டை பொறுக்கணும், மாப் போடணும். பொல்யூஷன் தான் பலவித நோய்களுக்கு காரணமே. அதுதான் சொல்லணும்னு நினச்சேன். இப்போ இதை முடிக்க போகிறோம். இது கூடவே கீரை போட்டுக்கலாம். இங்கே பாருங்க, அப்படி போட்டுக்கலாம். போட்டுக்கிட்டு இது மேலேயே சாம்பல் போடலாம், தப்பு இல்லை. இந்த சாம்பல் எல்லாமே வேற ஒன்றுமே இல்லைங்க, மாடி தோட்டத்தை பெருக்கி பெருக்கி எடுத்த காஞ்சி போன செடிகளை எரிச்சது தான். அப்புறம் கொசுக்காக புகை போட்டது.
ஸோ இந்த மாதிரி நீங்க இந்த விட்டமின் சி அதிகம் நிறைந்த ஆரஞ்சு, அப்புறமா இந்த லெமன், சாத்துக்குடி கிடைச்சா கண்டிப்பா விடாதீங்க, மாடி தோட்டத்துக்கு பயன்படுத்துங்க. அதே மாதிரி அயன் சத்து நிறைந்திருக்கிற பெரிய நெல்லிக்காய், முருங்கைக்கீரை இதையும் பயன்படுத்துங்க. ஆலோவேரால ரூட்டிங் ஹார்மோன் சக்தி அதிகமா இருக்கு. வேர் விடாத செடிகள் கூட வேர் விட்டுக்கிட்டே இருக்கும், உங்களுக்கு வளர்ச்சி அதிகமா இருக்கும். அதனால அந்த ஆலோவேராவையும் நீங்க மிஸ் பண்ணாதீங்க. இந்த எல்லாத்தையும் வச்சு இன்னைக்கு நான் ஒரு செமையான ஒரு மக்கிய உரம், சைவ உரம்னு சொல்லுவோமா, சைவம் சாப்பிட்றவங்க இது அவசியம் வந்து ட்ரை பண்ணலாம். மீன் அமிலத்துக்கு பதிலாக இது எல்லா வித சத்துக்களையும் உங்க மல்லிப்பூ செடிக்கு கொடுக்கும். முயற்சி பண்ணி பாருங்க. அப்பப்ப கிளறி விடுங்க, சீக்கிரம் மக்கும். வாரத்துக்கு ஒரு முறை ஒரு கைப்பிடி இதை எடுத்து உங்க செடிகளுக்கு கொடுத்து பார்த்துட்டு எப்படி பூத்து குலுங்குது அப்படின்னு சொல்லிட்டு அவசியம் எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. இது ரோஜா செடிக்கு அவசியம் கொடுங்க, ரோஜா தான் எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கு. ஸோ இன்னைக்கான தினசரி மாடி தோட்ட விலாக்ல நான் உருப்படியா ஒரு வேலை செஞ்சேன்னு என் மனசாட்சி வந்து திருப்தியா இருக்குங்க. இப்போ இன்னைக்கு நான் திருப்தி அடைஞ்சிட்டேன். தண்ணி ஊத்துறது தான் கஷ்டமா இருக்கு. இனிமே நான் ஒரு 2 ஹவர் டைம் ஸ்பெண்ட் பண்ணி இதை காமிங்களேன், பார்க்கவே கலர்ஃபுல்லா இருக்கு. பச்சை கலரு சிங்குச்சா, மஞ்சள் கலரு சிங்குச்சா, சூப்பரான தொட்டி தான், மண்ணை போட்டு மூடு தான், அவ்வளோதான். மண்ணு நான் நிறையா போடுவேன். ஏன் அப்படின்னா சீக்கிரம் எனக்கு மக்கி வேணும். நீங்க அப்பப்ப கிளறி விட்டு கொட்டிலாம் காய வைக்கிற ஆளு அப்படின்னா அளவா மண்ணு போட்டுக்கோங்க. அதே மாதிரி கம்போஸ்ட்ல மண் அதிகமாக போட்டு மூடும் போது ஈக்கள், கொசுக்கள் இதெல்லாம் வந்து முட்டையிட்டு புழுக்கள் வைக்காது. அவ்வளோதான், சாப்டர் ஓவர். மண்ணே ஈரப்பதமாக தான் இருக்கு. எப்படி பார்த்தீங்களா, எப்படி சூப்பரா? அவ்வளோதான், செமையா. அடுத்த வாரம் இன்னொரு உரத்தோட சந்திக்கவா? நீங்க இந்த மாதிரி பல வித்தியாசமான பதிவுகள் பார்க்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல்ல போடுங்க. நான் போடுற மாடி தோட்ட வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும்.